Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயா. சரணாகதம் புக்கில் யோகி நிகழ்த்திய ஒரு அற்புத நிகழ்வை நான் படித்ததை உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பெங்களூரை சேர்ந்த திரு பாலாஜி அவர்களுடைய மகன் திரு அமர் பாரதி அவருடைய வாழ்க்கையில் பகவான் நிகழ்த்திய ஒரு அற்புத நிகழ்வு இது. திரு அமர் பாரதி அவருடைய கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா சிஎம்ஏடி எக்ஸாம் எழுதலான்னு நினச்சாரு. ஆனால் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு போதுமான அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கோ எஃபர்ட்டோ இவர் போடலை அப்படிங்கிறது இவருடைய நம்பிக்கை. அந்த எக்ஸாமை ஒரு வேளை அட்டன் பண்ணாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இவரால் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு இவருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால் தற்சமயம் அதை நிப்பாட்டி வச்சுட்டு நம்ம ஒரு வேலைக்கு போகலாம், அதுக்கப்புறமா அந்த எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். இதை பற்றி அவருடைய பேரண்ட்ஸ் கிட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களும் இவருடைய முடிவுக்கு ஓகே சொன்னாங்க. அவருடைய அப்பா அவருக்கு அறிமுகமான ஒரு கம்பெனியை இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். திரு அமர் பாரதியும் அந்த கம்பெனிலேயே ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தார். அந்த கம்பெனிலேருந்தும் இவருக்கு இன்டர்வியூ வந்திருந்தது. அந்த கம்பெனியில் இவருக்கு வேலை கிடச்சதுன்னா இவருக்கு சம்பளம் நல்லா கிடைக்கும். இவரும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் பார்க்குறாரு, அவருடைய படிக்கட்டு சுவரில் ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை உட்காந்துருந்தது. இதை பார்த்தோன்னே அவருக்கு முழு நம்பிக்கை ஆயிடுச்சு. பகவான் தான் பட்டர்ஃப்ளை வடிவில் வந்திருக்காரு, அதனால் இந்த வேலை நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கார். உடனே போய் பகவான் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறாரு. பகவான் எனக்கு எப்படியாவது இந்த கம்பெனிலேயே வேலை கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. மறுநாள் காலையில் அவர் பார்க்கும்போதும் அந்த பட்டர்ஃப்ளை அங்கேயே இருந்திருக்கு. அப்போ இவர் நினச்சிக்கிறாரு, பகவான் வந்து நம்மளுக்கு இந்த வேலை கிடைக்கிறதுக்காக அவர் இன்னும் இங்கேயே இருக்கிறாரு போல் அப்படின்னு அவர் அவருக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. அந்த பட்டர்ஃப்ளையும் மூணு நாள் தொடர்ந்து அதே இடத்துல தான் இருந்தது. இதை பார்த்தோன்னா அவருக்கு இன்னும் அதிகமாக நம்பிக்கை வந்துடுச்சு, நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த வேலை கிடச்சிரும், அதனால தான் பகவான் இன்னும் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அப்படியே ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த கம்பெனிலேருந்து இவருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால் இவர் வந்து ஹெச்ஆர் மேனேஜருக்கு கால் பண்ணி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரும் இன்னும் ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னும் அவர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. மறுபடியும் திரு அமர் பாரதி அவரை காண்டாக்ட் பண்ணி என்னன்னு கேட்டிருக்காரு. அப்போது அவர் சொல்லியிருக்காரு, இந்த கம்பெனியில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதனால் இப்போ புதுசாக யாரையும் எடுக்கிறதா நாங்கள் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இதை கேட்டோன்னே ரொம்ப நம்பிக்கையோடு இருந்த அமர் பாரதிக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிருச்சு. அவருக்கு என்ன பண்ணனே தெரியல. ஒரு நிமிஷம் அப்படியே உடஞ்சி போயிட்டாரு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. பகவான் பட்டர்ஃப்ளை வடிவில் அங்கே வந்து இருந்தது வந்து இவருக்கு இந்த வேலையை கொடுக்கணுங்கிறதுக்காக இல்லை, அவருக்கு எது நல்லதோ அதை கொடுக்கறதுக்காக. நம்ம என்ன ஆசைப்பட்டு அவர்கிட்ட கேட்குறோமோ அதை அவர் கொடுக்கறதுக்கு இல்லை, நமக்கு என்ன நல்லதோ அதை தான் அவர் கொடுக்கணுங்கிறதுக்காக இருந்திருக்காரு அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார்.
நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பகவான் மேலே முழு நம்பிக்கையோடு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோன்னா அவர் கண்டிப்பாக நமக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பாக நமக்கு தருவார் அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார். அதே மாதிரியே அவருக்கு ரெண்டு மாதத்தில் அதை விட நல்ல ஜாப் கிடச்சிது. இதை தான் பகவான் ஒரு முறை சொல்லியிருக்காரு, மக்கள் எல்லாரும் மகான்களையும் குருவையும் காமதேனு கல்பத்தருன்னு நினைக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்டது அவங்க நினைக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கறது அதெல்லாம் நடத்தி வைக்கிறதுன்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் ஒரு குருங்கிறவர் யாருன்னா அவர் கல்பத்தருவும் கிடையாது, காமதேனுவும் கிடையாது அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு. ஒரு குருங்கிறவர் தன்னுடைய பக்தர்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பகவானே சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வாழ்க்கையில் நமக்கு எது தேவை எது நல்லதுங்கிறத பகவான் பார்த்து டிசைட் பண்ணி நமக்கு எந்த நேரம் எது கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாரு. அவருடைய அருள் மழை வந்து நம்ம மேலே எப்போதுமே பொழிஞ்சிட்டே இருக்கும். நமக்கு வேண்டிய நேரத்தில் நமக்கு என்ன தரணுமோ அதை கண்டிப்பாக தருவார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா.